ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டு அன்று சொல்ல வேண்டிய சிவ மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாளைக்கு வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை மாதம் முதல் நாள் தமிழ் வருட பிறப்பு பிறக்க இருக்கிறது. இந்த தமிழ் வருட பிறப்பு வந்து திங்கட்கிழமையோடு வந்து சேர்ந்து வருவதனால் வந்து இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சிவ வழிபாட்டில் வந்து இரட்டிப்பு பலன் வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த தமிழ் வருட பிறப்பு வந்து சுவாதி நட்சத்திரத்தில் வந்திருக்கிறது. இதனால் இந்த நாளில் வந்து நரசிம்மரையும் வழிபாடு செய்யலாம். சிவன் பெருமாள் இரண்டு பேருடைய தெய்வங்களின் ஆசீர்வாதமும் நமக்கு வந்து ஒரு சேர கிடைக்கக்கூடிய தமிழ் வருட பிறப்பாகத்தான் இந்த வருடம் அமைந்திருப்பது மனதிற்கு வந்து மகிழ்ச்சி கொடுக்கிறது. நாளைய தினம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சிவ வழிபாடு, சொல்ல வேண்டிய எளிமையான சிவ மந்திரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் கடன் சுமையிலிருந்து வெளிவரலாம், வறுமையில இருந்து வெளிவரலாம். இந்த வருடம் முழுவதும் பணவரவு அதிகரிக்கவும் இந்த ஈசனின் ஆசீர்வாதம் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து தமிழ் வருட பிறப்பு அன்று காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துட்டு நெற்றி நிறைய வந்து திருநூறு பூசிக்கொண்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து குடும்ப உறுப்பினர்களின் பெயரை கூட சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அந்த சிவன் கோவில்லையே வந்து சிறிது நேரம் அமர்ந்து கூட நீங்கள் சிவபெருமானுடைய இந்த மந்திரத்தை சொல்லலாம். இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை சொன்னாலும் போதும். ஆனால் ஒரு விஷயம் மறக்கக்கூடாது, ஒரு முறை இந்த மந்திரத்தை படித்தாலும் ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் படிக்கணும். எங்களுக்கு வந்து கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றி வைத்துட்டு ஈசனை மனதார நினைத்து கொஞ்சம் வில்வ இலைகளை வாங்கி வந்தோம் விளக்கிற்கு வந்து நீங்கள் அர்ச்சனை செய்து கூட இந்த மந்திரத்தை சொன்னாலும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு வந்து பணத்திற்கு தட்டுப்பாடு என்பது வராமல் இருக்கும். பண பிரச்சனைகளுக்கும் படிப்படியாக வந்து குறைவதை வந்து நீங்கள் உணர்வீர்கள். காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குபேரருக்கே வந்து பணத்தை கொடுத்தது நம்மளுடைய சிவபெருமான் தான். ஐஸ்வர்யேஸ்வரரால் வந்து அள்ளி வழங்கப்பட்ட செல்வங்கள் தான் இன்று பூலோகம் முழுவதும் பரவி இருக்கிறது. அந்த ஐஸ்வர்யத்தில் நாமும் கொஞ்சம் பெறணும்னு சொன்னால் இந்த பணவசிய மந்திரத்தை வந்து சொல்லணும். அதாவது தமிழ் வருட பிறப்பு அன்று சொல்ல வேண்டிய மந்திரத்தை பார்க்கலாம் வாங்க. ஓம் நம சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம். ஓம் நம சிவாய சர்வ குபேர வசி வசி ஓம். இவ்வளவுதாங்க. நாளைய தினம் இந்த வழிபாட்டை மறக்காமல் செய்யுங்க. இந்த மந்திரத்தை மறக்காமல் சொல்லிடுங்க. சித்திரை மாதம் வெயில் கொளுத்தும் மாதம் தான். உங்களால் வந்து முடிந்த அளவிற்கு அளவிற்கு வந்து இந்த சித்திரை மாதத்தில் வந்து செருப்பு தானம் கூட நீங்கள் குடை தானம், நீர் மோர் தானம், தண்ணீர் தானம் முடிந்தால் வந்து ரொம்பவும் ஏழையாக இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த குளிர்ச்சி தரக்கூடிய பல வகைகளையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், தானம் கொடுக்கலாம். நீங்கள் வந்து எந்த அளவிற்கு இந்த மாதம் வந்து நீங்கள் தானம் செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய பிரச்சனைகளும் குறையும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.